யார்?
நீ யாரு?
நான் யார் தெரியுமா? மாரியாத்த இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன் சார்.
மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கோயில் உள்ள போகன்ட்டான்.
பேங்க் மேனேஜரா?
ஆமா சார்.
தொண்டை கட்டி இருக்கா?
அது ஒரு ரெண்டு வாரமா அப்படித்தான் சார்.
தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
பொண்ணு கட்டினா பேதி ஆகுதா? ஆ ஆமா
பேதி ஆனா தொண்டை கட்டுதா? அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா, லோன் கேட்டிருந்தீங்களே கரவன் மாடு வாங்குறது.
ஆமா, சாங்ஷன் ஆயிடுச்சா? கரவல மாடு லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு.
செக்கா கேஷா?
ஆ கேஷ் எல்லாம் ரெண்டாயிரம் நோட்டு தரேன்,
கேஷா? செல்லாத நோட்டு எடுத்து போய் நான் என்னடா பண்றது?
ஆயிரம் நோட்டு தரேன்.
ஆயிரம் ரூபாய் வேணாம், ஐநூறு ரூபாய் நோட்டா தரீங்களா?
ஐநூறா?
ஆமா தரீங்களா?
சரி வாங்க தரேன்.
ஏந்து வரவா?
ஆமா, மைக்கோட வந்தா கொடுக்கூடாதுன்னு எங்க சீவா சொல்லிக்கிறார் கோவிந்தசாமி.
ஆ, மைக்கோட வரவா? மைக் பிடிக்கூடாதா?
ஆ மைக் வச்சுட்டு வாங்க.
ரைட், மைக் வச்சுட்டு வந்தா தருவீங்களா?
ஆமா சார், அப்படியே வாங்கி உடனடியே கொடுத்துறேன். வாங்க.
கொடுங்க ஐயா.
யார் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் யாரா உக்கார்றது?
காலையில செத்துருட்டா நீ.
யாரா? டேய் உலே யார் ஓய்யா?
ஓய், ஏங்க சொன்னது ஊங்க ஓட்டினா?
அப்படியா?
ஆ, என்ன கொத்துது தலையாட்டி கிடக்குது?
டேய்
இதான் பொதாராட்டுக்குதா?
வேர்வை கனலா இருக்குதுடா.
ஆ, கிச்சான் கிச்சான் ஊ கிச்சான் ஊ கிச்சான் ஊ கிச்சான் ஊ.
டேய் டேய் ஏய் யாரா என்னடா வைத்து?
ரொம்ப நேரம் ரொம்ப நேரமா லாக் ஆகி போயிருந்துங்க. நல்ல நேரத்துல லாக் எடுத்தேன்.
டேய் உலகாலும் நாயகி செல்லி அங்க நிக்கிறா பாருடா.
ஓய், ஆமா சைலண்ட். ஆ அண்ணா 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 பேசாதண்ணா.
யாரும் பேசக்கூடாது.
என்ன நாய் மாரி கத்தி கிடக்குறான் சும்மா சும்மா சொல்லு.
டேய் டேய் உலகாலும் நாயகி பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விளங்கக்கூடியவள் எங்க நிக்கிறா பாருடா.
நாயகி ஆ எங்க நிக்கிறா?
தெரு கோடி நிக்கிறாடா, தெரு கோடி நிக்கிறா,
உலகாலம் நாயகி செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெரு கோடி.
அவனை நீ காலைல போடுறா ஊர்கோடி.
டேய் ஊர் ஓடி நான் சுடுகாடு காலா போக போறேன் நானு.
ஏய் சுடுகாடு ஏன்பா சொல்ற? நுழைவு வாசல் ஹரிச்சந்திர சிலைக்குதே, அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
ஆஹா, ஆ ஒரு ஆலயத்தில் தெய்வங்கள் அதை தூக்கிட்டு.
ஆமா ஆமா, அதுக்கு பதிலா உன்னை வைக்க போறோம்.
டேய் என்ன சாமி இது?
ஆ எது மாரியம்மா?
என்ன சாமி? மாரியம்மாவா?
ஆ என்ன
அடா பாய், அந்த மாரியத்தை தூக்கி எங்கன்னா ஏறிக்க கடாசு.
ஏண்டா பாவிய?
என்னை தூக்கி உக்கார வை, அப்படியே பெய்வேன்.
ஆ ஆ
ம் ம் என்னது?
சாமியா ஒரு அரை வாட்டர் can போய் வேறு நீ அரை வாட்டர் can போய்யா, அதைத்தான் சொல்லி வர வைங்க.
டேய் மழைடா. டேய் மழையை வர வைப்பேன்.
ஆ ஆ
ஆனா அயலூர்ல இருந்து நாடகமாக வந்திருக்கிறாங்க.
ஆமா
நமது கிராம பொதுமக்கள் அனைவரும் நாடகத்தை கண்டுகளிக்கும் விடுமுறைக்காக விழிப்புடன் காத்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம் ஆமா
மழை வந்து அவங்களுடைய ஆடைகள் அனைத்தும் நினைந்து விட்டால் என்ன செய்வது?
ம் நீ எத்துமே காய வச்சு கொடு.
ஆகினால் நான் தடை பண்ணி வைத்திருக்கிறேன். டேய் யார் அவன்?
ஆ என்ன
உலகத்திற்கே நீ கடவுள் யாரு?
யாரு?
இந்த சந்திரசேகர் நயினாருடா.
சந்திரசேகர் நயினார்.
வருங்காலத்துல என்னென்ன சாதனை செய்ய போறோம் தெரியுமா?
ஆ என்ன என்ன?
டேய் கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்கள்லாம் பனி பெய்யும்.
ஓ கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பனி பெய்யும்.
ஆமா, சித்திரை வைகாசி ஆனி ஆடி இதெல்லாம் வெயில் காயும்.
ஆ
அது மட்டும் கிடையாது, சித்திரை வைகாசில கத்திரி வெயில வர வைக்க போறேன்.
ராஜா, நான் எவ்வளோ டுபாக்கரெல்லாம் பாத்துக்கிறேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மேன நான் இது வரலும் பாக்கலடா.
ஏண்டா
அந்தந்த மாசத்துல அது அது காயதான் செய்யும், பேயதான் செய்யும். அத்தா இவருதான் இன்னும் கண்டுபிடிச்சு பேர் சொல்லிங்கிறேன்.
ஏற்கனவே அப்படிதான் இருக்கா?
ஏற்கனவே அப்படிதான் இருக்குதே.
சரி, அதே மாற்றம் விட்டு விடுகிறேன்.
எப்படி?
டேய், மாதத்துல ஒரு நாள் அமாவாசை வரும், பௌர்ணமி வரும், பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கைத்து,
ஆ ஆ அமாவாசை வரும், பௌர்ணமி வரும், அமாவாசை மறுநாள் பாட்டிமா வரும். பார்த்தா எங்களுக்கு தெரியாதா? வளாது குடுத்துருவ.
அதுவும் ஏற்கனவே இருக்கா?
ஏய் ஏன்டா ஓவரா ஊத்துற கம்முன்னுறா, என்னால தாங்க முடியலடா.
டேய் டேய் டேய், இந்த மக்கள் கூட்டம் எதுக்குதான் இந்த சாமிக்கு செலவு பண்றாங்க தெரியலடா.
ஏன் என்ன? ஆ
ஆடாடாடா, தேவலோகம் போல காய்ச்சலிக்கிற ஊருல வந்தோடனே ஃபுல்லா சீரியல் செட்டு, பார்த்தாயா கட்ட விட்டுரு, இந்த சாமிக்கு அலங்காரம், இவான வேடிக்கை எதுக்குடா அப்பா அவன் வீண் செலவு பண்ணி கிடக்குறாங்க?
சீரியல் செட்டு. ஆ வானம் வானம் வேடிக்கை.
ஏன் தலைவரே?
லூசானிய, ஏய் லூசானிய, அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு எங்கிருந்து நாடகம் கொடுப்பாங்க?
ஓ, அப்படின்னு சொல்றியா?
என்னடா நம்ம தோத்திலே மண்ணு போடுற?
சரி, இவ்வளவு உலகாலம் நாயகி சிலைங்கிற பத்தியா தெறிக்கொண்டிருக்கிறார்.
ஆ தெருக்கோடியில. ஆ ஏய் ஊமாட்ரி.
ஏ சிலை, இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடிய ஓடியாடினா ஓடியாரா அடிங்க மேல ஓடியாரா.
ம் விடு.
நீ ஒட்டா அப்படி நான் பாத்துக்கிறேன், அன்னைக்கு இப்படி நான் பாத்துக்கிறேன்.
உஷாரா பிடிங்க, அவரு கீசிடுவாரு. என்னடாப்பா ஸ்கூல்ல ஓட்ட பஞ்சு மாடா நடத்திய? உலகால நாயகி தெய்வம் செல்லியம்மா இப்படி ஓட விட்டு வேடிக்கை பாக்குறானு. இவன் நல்லா இருப்பானா? ஆடு மாடு ஆயிரம் பேர் அழிஞ்சு போடுவானா தெரியே. என் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குதே அம்மா. இதோ வரேன். தண்ணி சாப்பிடுமா, தண்ணி சாப்பிடு. பத்து மணில இருந்து அடிக்கிறாமா உங்க அம்மா தாலி அறக்கும்.
ஏய் கணக்கு
ஏன் தண்ணிக்கா சாப்பிடுமா,
கணக்கு எங்க போயிட்டான்?
அக்கட சூடு.
என்ன பண்றான் அங்க போய்?
சாப்பிடுமா, போதுமா. என்னை மட்டும் காப்பாத்து தாயே.